ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை ஆடி மாத பிறப்பு, தட்சிணாயன புண்ணிய காலம். இன்றைய தினத்திலிருந்து ஒரு மண்டலம் தொடர்ந்து சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான பாசுரம் தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அனைவரும் முழுமையாக பார்த்து பயன்பெறுவோம். ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம்ன்றதுனால முதலில் அம்பாளை பிரார்த்தித்து அம்மனுக்கு ஒரு ரூபாய் மஞ்சள் துணியில் முடிந்து வைக்க வேண்டும். பின் திருப்பதி பெருமாளை பிரார்த்தித்து பதினோரு ரூபாய் எடுத்து வைக்க வேண்டும். ஏன் அப்படின்னா, திருமலை திருப்பதி வெங்கடாஜலபதி தம்முடைய திருமணத்திற்காக குபேரனிடம் தங்க காசுகளை கடனாக வாங்கினார் அல்லவா? அதனை குபேரன் பெருமாளிடம் ஆடி மாதம் முதல் நாளில் கேட்பதாக ஐதீகமாம். அதனால் ஆடி முதல் நாளில் நாம் நமது வீட்டில் வெள்ளை துணியில் மஞ்சள் தடவி அதில் பதினோரு ரூபாய் எடுத்து முடிந்து வைத்து அதை பூஜை அறையில் வைத்து தினமும் பூஜித்து வர வேண்டும். எப்போது நாம் திருமலை திருப்பதிக்கு செல்கிறோமோ அப்போது அதை உண்டியலில் சேர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் நம் வீட்டில் செல்வத்திற்கு குறைவு இருக்காது, வறுமை அண்டாது, நினைத்த காரியம் கைகூடும் என்பது ஐதீகம். கூடவே ஆடி முதல் நாளிலிருந்து ஒரு மண்டலம் எப்போதும் குலசேகர ஆழ்வார் பாடிய பிரபந்தத்தை பாராயணம் செய்திடல் மிகவும் சிறப்பு. இது பல விசேஷ பலன்களை தரக்கூடியது. இந்த குலசேகர ஆழ்வார் திருமாலின் கௌஸ்துபமணியின் அம்சம். இவர் பெருமாள் திருமொழியை இயற்றியவர். இந்த பெருமாள் திருமொழியில் குலசேகர ஆழ்வார் தான் திருவேங்கடத்தில் பிறந்திட விரும்புவதை அழகாக பத்து பாசுரங்களில் கூறுகிறார். அதைத்தான் நாம் ஒரு மண்டலம் பாராயணம் செய்ய வேண்டும்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. குலசேகர ஆழ்வார் சேர நாட்டிற்கு மன்னனாக இருந்தவர். பெருமாளிடம் கொண்ட பக்தியால் அதை அந்த அரசை துறந்து பெருமாளின் பக்தனாக பெருமாளிடம் சரணடைந்தவர். ஒரு சமயம் திருமலை வந்து திருவேங்கடவனை தரிசித்து அவனது அழகில் மெய்மறந்து இனி இங்கேயே ஏதாவது பிறவி எடுத்து அவனை நித்தமும் தரிசிக்க மாட்டோமா என்று பல்வேறு பிறவியினை வேண்டுகிறார். அதைத்தான் திருவேங்கடத்தில் பிறந்திட விரும்புதல் என்று பதினோரு பாசுரங்களில் சொல்லியிருக்கிறார். இந்த பாசுரம் ஒவ்வொன்றிலும் அவர் தான் திருவேங்கடத்தில் ஏதாவது ஒன்றாக பிறக்க வேண்டும் அப்படின்னு வெளிப்படுத்தியிருக்கிறார். திருவேங்கடமலையில் குறுகாய் பிறக்க வேண்டும் என்றும், மீனாய் பிறக்க வேண்டும் என்றும், பின் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்றும் பாடியிருக்கிறார். இன்றும் நாம் திருவேங்கடமலையில் குலசேகரப்படி என்று பார்த்திருப்போம். அது என்ன என்றால், பெருமாளின் செம்பவளவாய்க்கு நேராக வரக்கூடிய படி. அந்த படியாய் இருந்து ஆண்டவனின் பவளவாயை எக்காலம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்றும் விரும்புகிறார். படியாயிருந்தால் பெருமாளின் அடியவர்களெல்லாம் மிதித்து செல்வார்களே என்று கேட்க, அதற்கு ஒன்றை பெற வேண்டுமென்றால் ஒன்றை விடத்தான் வேண்டும் என்கிறாராம். அடியார்களின் திருவடிகள் என் மீது பட வேண்டுமாயின், பெருமாளின் செம்பவள வாயை காணும் பாக்கியம் கிடைக்க வேண்டுமாயின் உன் திருக்கோவிலின் படியாக நான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். கடைசியாக எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே என்கிறார். அவ்வளவு பக்தி அந்த திருவேங்கட பெருமானிடத்தில். இதில் ஒன்பதாவது பாசுரம் செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே என்று வரக்கூடிய பாசுரம் மிகவும் முக்கியமான பாசுரம்.
எல்லா வைணவ தலங்களிலும் தீபாராதனையின் போது இந்த பாசுரம் சேவிக்கப்படும். அதனால் இது மிகவும் முக்கியமான பாசுரம். அதனால் இன்று தொடங்கி இந்த பாசுரங்களை ஒரு மண்டலம் தொடர்ந்து பாராயணம் செய்ய எண்ணிய காரியம் கைகூடும், மிகவும் விசேஷ பலன்களை தரக்கூடியது. அதனால் அனைவரும் தவறாமல் பாராயணம் செய்வோம். இப்போ நம்ம பாசுரத்தை பார்க்கலாம். குலசேகர ஆழ்வார் அருளிய பெருமாள் திருமொழி, அதில் திருவேங்கடத்தில் பிறந்திட விரும்புதல். ஊனேறு செல்வத்து உடற்பிறவி யான் வேண்டேன் ஆனேரேழ் வென்றான் அடிமை திறமல்லால் கூனேறு சங்கமிடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குருகாய் பிறப்பேனே. ஊனேறு செல்வத்து உடற்பிறவி யான் வேண்டேன் ஆனேரேழ் வென்றான் அடிமை திறமல்லால் கூனேறு சங்கமிடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குருகாய்ப் பிறப்பேனே. ஆனாத செல்வத்து அரம்பையர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய்ப் பிறக்கும் விதியுடையேன் ஆவேனே. பின்னிட்ட சடையானும் பிரமனும் இந்திரனும் துன்னிட்டு புகலரிய வைகுந்த நீள்வாசல் மின்வட்ட சுடராழி வேங்கடக்கோன் தானுமிழும் பொன்வட்டில் பிடித்துடனே புகப்பெறுவேன் ஆவேனே. ஒன்பவள வேலை உளவு தன் பாற்கடலுள் கண் துயிலும் மாயோன் கழலிணைகள் காண்பதற்கு பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்து செண்பகமாய் நிற்கும் திருவுடையேன் ஆவேனே. கம்பமத யானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன் எம்பெருமான் ஈசன் எழில்வேங்கட மலை மேல் தம்பமாய் நிற்கும் தவமுடையேன் ஆவேனே. மின்னணைய நுண்ணிடையார் ஒரு பசியும் மேனகையும் அன்னவர் தம் பாடலொடும் ஆடலவை யாதறியேன் தென்னவென வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்துள் அன்னனைய பொற்குவடா மருந்தவத்தன் ஆவேனே.
வானாளும் மாமதி போல் வெண்குடை கீழ் மன்னவர்த்தம் கோணாகி வீற்றிருந்து கொண்டாடும் செல்வரியேன் தேனார் பூஞ்சோலை திருவேங்கட மலை மேல் காணாராய் பாயும் கருத்துடையேன் ஆவேனே. பிறையேறு சடையானும் பிரமனும் இந்திரனும் முறையாய பெருவேள்வி குறைமுடிப்பான் மறையானான் வெறியார்தன் சோலை திருவேங்கட மலை மேல் நெறியாய் கிடக்கும் நிலையுடையேன் ஆவேனே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உம்பர் உலகாண்டு ஒரு குடைக்கீழ் உருப்பசி தன் அம்போர் கலையல்குல் பெற்றாலும் ஆதரியேன் செம்பவள வாயான் திருவேங்கடமென்னும் எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே. மன்னிய தன் சாரல் வடவேங்கடத்தான் தன் பொன்னியலும் சேவடிகள் காண்பான் புரிந்திரைஞ்சி கொன்னவிலும் கூர்வேல் குலசேகரன் சொன்ன பண்ணிய நூல் தமிழ் வல்லார் பாங்காய பத்தர்களே. மன்னிய தன் சாரல் வடவேங்கடத்தான் தன் பொன்னியலும் சேவடிகள் காண்பான் புரிந்திரைஞ்சி கொன்னவிலும் கூர்வேல் குலசேகரன் சொன்ன பண்ணிய நூல் தமிழ் வல்லார் பாங்காய பத்தர்களே. குலசேகராழ்வார் திருவடிகளே சரணம்.